சொர்க்கபதியில் ஆக்கும் நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச Meivazhi சாலையாண்டவர்கள் திருவாக்கியம்.
ஜாதிகளின் கர்த்தாவே.
யமபடர் அடிபடு கோடாயுதக்கூர் வாக்கியம் பனிரெண்டு தொடர்ச்சி. ஒருவன் தன் ஜீவதேகத்தை அறிந்த பிறகுதான் அவனுக்கு ஆத்ம நிலையை அறிவிக்க முடியும். ஒருவன் தன் ஜீவதேகத்தை அறிந்த பிறகுதான் அவனுக்கு ஆத்ம நிலையை அறிவிக்க முடியும். இவன் உள்ளுக்குள் நின்று நிலவிக் கொண்டிருக்கின்ற அறுசுவைகளை அனுபவிக்கிற எல்லையும், உறக்கம் வரும் எல்லையும், கனவு காணுகின்ற எல்லையும் அறிவிக்க அறிந்து ஞானக்கண் பிரகாசிக்க பெற்ற பிறகுதான் அதை அறிவிக்க முடியும். ஞானக்கண் பிரகாசிக்க பெற்ற பிறகுதான் அதை அறிவிக்க முடியும். மாட்டுக்கு இருக்கிற ஆத்மா ஒரு நேரத்தில் நம்மிடமும் இருந்தது. அதாவது நாம் குழந்தையாக இருந்தபோது அது இருந்தது. குழந்தை முதல் ஒவ்வொரு பருவமாகிய பிறவியிலும் மாறி மாறி விளைந்து முதிர்வேறி ஆறாவது பிறவிக்கு வந்த பிறகுதான் ஆத்ம நிலையை அறியும் சக்தி நமக்கு வருகிறது. நமது அகமுக கருவிகள் முழு வல்லமை பெற்ற பிறகுதான் அதை அறிவித்தால் அறிய முடியும். ஆத்ம நிலையை அறியும் சக்தியும் நமக்கு வருகிறது. நமது அகமுக கருவிகள் முழு வல்லமை பெற்ற பிறகுதான் அதை அறிவித்தால் அறிய முடியும். இந்த தூர தேகத்தில் உள்ளவர்கள் பரமாத்மாவை காண முடியாது. ஆனால் பரமாத்மா தூரம் எடுத்து வந்து இத்தூரத்திற்கு அப்பால் உள்ள ஜீவாத்மாவை அறிவிக்க அறிய முடியும். இந்த தூர தேகத்தில் உள்ளவர்கள் பரமாத்மாவை காண முடியாது. ஆனால் பரமாத்மா தூரம் எடுத்து வந்து இத்தூரத்திற்கு அப்பால் உள்ள ஜீவாத்மாவை அறிவிக்க அறிய முடியும்.
பரமாத்மாவிற்கு மூச்சு ஆடாது. மூச்சு ஆடிக்கொண்டிருப்பது ஜீவாத்மா. பரமாத்மாவிற்கு மூச்சு ஆடாது. மூச்சு ஆடிக்கொண்டிருப்பது ஜீவாத்மா. ஜீவாத்மாவின் மூச்சு அடங்குவது பரமாத்மாவை சார்ந்த நிலையில். இதற்கு ஜீவாத்மா தன் உடல் பொருள் ஆவியை பரமாத்மாவிற்கு தத்தம் செய்து அது தன்னுடைய உடல் என்று ஆன பிறகுதான் ஆகும். இத்தூரத்தை நீக்கி ஜீவதேகத்தில் ஏற்றி ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் பரமாத்ம சொரூபர் அறிவிப்பார்கள். இத்தூர தேகத்தை நீக்கி ஜீவதேகத்தில் ஏற்றி ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் பரமாத்ம சொரூபர் அறிவிப்பார்கள். இந்த உடலில் இருந்து கொண்டே ஜீவதேகம் கடந்த காலதேகத்திற்குள் போக்குவரத்து உள்ளவர்களே இந்த செயலை செய்ய லாயக்குள்ளவர்கள். வார்த்தை அளவில் நிற்பது தூரதேகம். வார்த்தை அளவில் நிற்பது தூரதேகம். நினைவு என்ன பெற்றது ஜீவதேகம். நினைவு என்ன பெற்றது ஜீவதேகம். ஆத்மா என்ன பெற்றது காரணதேகம். ஆத்மா என்ன பெற்றது காரணதேகம். தூரதேகத்திலேயே சதா குடியிருந்து கொண்டு அதன் உட்பொருளே தெரியாதிருக்கிறவர்களுக்கு ஜீவதேகத்திற்கு அப்பால் இருக்கிற பிரதானமான காரணதேக வல்லப கருவிகளை எப்படி அறிவிப்பது? இந்த அந்த தூரதேகத்தில் உள்ளவர்கள் தங்கள் ஜீவதேகமே தெரியாமல் இருந்து கொண்டு ஆத்மாவை அறிவிக்கிறது என்பதும் அதை பற்றி தீர்ப்பளிக்கிறேன் என்பதும் அவலமாகத்தான் இருக்கும். தெரியாதவர்கள் தீர்ப்பு கூற வருவதானது கடல் தாண்டாமலே இந்தியாவில் இருந்து கொண்டு லண்டன் வந்துவிட்டேன் என்று சொல்வது போலவும், பிறந்து ஒரு வயதான குழந்தை பத்தாவது வயதில் இன்ன மாதிரி இருந்தேன் என்று சொல்வது போலவும், காலமெல்லாம் காட்டில் மாடு மேய்த்து கொண்டிருப்பவன் அரசனுடைய அந்த புறத்து லட்சணத்தை அறுதியிட்டு கூறுவது போலவும் இருக்கும்.
தூர தேகத்தில் உள்ளவர்களுக்கு செவிப்புலனில் தூர தேகத்தில் உள்ளவர்களுக்கு செவிப்புலனில் அறிவிக்கிறதென்றால் ஜீவ தேகத்தில் உள்ள இருட்கோணமாயிருக்கும் அசைவற்ற நினைவை அசைவுக்கு கொண்டு வரும் பொருளே ஆத்மா. அதன் வல்லப லட்சணம் கூற அதன் வல்லப லட்சணம் கூறவென்றால் நூறு நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் ஒருவன் உயிரோடு இருந்தாலும் அவன் உடலை நாற்றத்திற்கு விடாமல் பிடித்து வைத்திருக்கிறது. காரணதேகத்தில் நின்று நிலவும் அந்த ஆத்மாதான் ஜீவாத்மாவின் ஜலமானது வெளியாகும் போது உன் மூச்சு அறுபத்தி நாலு அங்குலம் வெளியே பாய்கிறது. உன் ஜீவனுடைய முழு அளவு அதுதான். அதே நேரம் உன் ஜீவன் பிரியாமல் இரு இருபத்தி நாலு அங்குலம் உள்ளே இழுத்து வைப்பது காரணதேகத்தின் வல்லபம் என்று இப்படி எடுத்துக்காட்டி அறிவது கிரமம். அந்த ஆத்மா இந்த தூரத்தை விட்டு பிரிந்தவுடனே ஜீவ கசப்பு இந்திரிய ஜலமானது வெளியாகவும் இவன் உடலில் பிணநாற்றம் உண்டாகிவிடுகிறது. ஜீவக்கசப்பு இந்திரிய ஜலமானது வெளியாகவும் இவன் உடலில் பிணநாற்றம் உண்டாகிவிடுகிறது. அதை தன் வசப்படுத்தி உள்ளவர்களாகிய இந்த ஜீவபூமிக்கு அதிபதி காலையம்பதி அவர்கள். இந்த ஜீவபூமிக்கு அதிபதி காலையம்பதி அவர்கள் மனிதனுக்கு வரும் சாவுடைய நேரத்தில் அந்த கசப்பு இந்திரிய ஜலம் வெளியாகாமல் சாவார எல்லைக்கு ஏற்றும் பிரத்யட்ச செயல் பெற்று விளங்குகின்றவர்கள் உலகத்தில் உள்ள எல்லா வேதங்களுடைய உட்கருத்துக்கும் உலகத்தில் உள்ள எல்லா வேதங்களுடைய உட்கருத்தும் இதுவே. இங்கே அறுபத்தி ஒன்பது ஜாதிகள் ஒன்று திரண்டு ஒரு குடும்பமாக இருக்கும் பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கும் பல ஆயிரக்கணக்கான மக்களும் இதற்கு சாட்சி.
ஆத்மாவை பற்றி பேசுகிறதற்கு தனக்கு தோணாமலேயே நாசியில் மூச்சானது ஓடிக்கொண்டிருக்கிற பாவதேகத்தில் விழுந்த மனிதன் எம்மாத்திரம்? அநியாய மரணத்தை கிழித்தெறியும் மெய்மத உற்பன்னரும் இந்த ஜீவபூமியை உண்டு பண்ணியவர்களும் ஆகிய ஸ்ரீ Meivazhi சாலையாண்டவர்களின் உத்தரவுக்கு இது அனுப்பப்பெற்றது. அநியாய மரணத்தை கிழித்தெறியும் மெய்மத உற்பன்னரும் இந்த ஜீவபூமியை உண்டு பண்ணியவர்களும் ஆகிய ஸ்ரீ Meivazhi சாலையாண்டவர்களின் உத்தரவுக்கு இது அனுப்ப பெறுக பெறுகிறது. தூரதேகம் கடந்து, ஜீவதேகம் கடந்து, காலதேகம் கடந்து மகா காரணத்தில் வீற்றிருக்கும் நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச Meivazhi சாலையாண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளினார்கள்.
ஜாதிகளின் கர்த்தாவே.